தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமான் எனும் தேன்கூட்டில் கல்லெறிஞ்ச திமுக, சீமான் எனும் தேன்கூட்டில் கல்லெறிந்த திமுக என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். சீமான் ஒரு தேன்கூடு. அந்த தேன்கூட்டில் கல்லெறிந்தது திமுக. கல்லெறிஞ்சவனுக்கு என்ன வினை உடனடியாக ஏற்படும் என்பது தெரியும். தேனீக்கள் பூரா ஒன்று சேர்ந்து கொட்டும். அதுதான் திமுகவுடைய நிலைமை. செந்தமிழன் சீமான் தமிழ்நாட்டுக்காக, தமிழ் மக்களுக்காக, தமிழ் இனத்துக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் நிலத்துக்காக, தமிழர் உரிமைக்காக குரல் கொடுக்கிறார். இதை பொறுத்து கொள்ளாத திராவிடம் இன்றைக்கு செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது அவதூறு பரப்ப வேண்டும் என்பதற்காக கர்நாடகாவை சார்ந்த ஒரு பாலியல் தொழிலாளியை அழைத்து வந்து பாலியல் குற்றச்சாட்டு கூறி இன்றைக்கு அவதூறு பரப்பி கொண்டிருக்கின்றனர். இதற்கு உறுதுணையாக திமுக கூட்டணி கட்சியான கட்டிங் கம்யூனிஸ்ட் கட்சி சண்முகம் ஆதரவாக உள்ளார். அடுத்ததாக காங்கிரஸ் பெண் எம்பிக்கள் ஜோதிமணி, சுதா இரண்டு பெண் எம்பிக்களும் இன்றைக்கு திமுகவுக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சீமான் வந்து ஒரு தேன்கூடு. அந்த தேன்கூட்டில் கல் எறிஞ்சிட்டீங்கல்ல, கண்டிப்பாக அதுக்குரிய வினையை நீங்கள் வந்து அறுவடை செய்வீங்க. கண்டிப்பாக திமுக ஒன்றும் யோக்கியமான கட்சி கிடையாது. திமுக தலைவர்கள் வந்து யோக்கியமான கட்சி தலைவர்கள் கிடையாது. அண்ணாதுரையே சொல்லியிருக்காப்புல, பானுமதி படிதாண்டா பத்தினி அல்ல, நான் ஒன்றும் முற்றிலும் துறந்த முனிவர் அல்ல அப்படின்னு சொல்லி அண்ணாதுரையே சொல்லியிருக்காப்புல. அண்ணாதுரையே யோக்கியம் கிடையாது. கருணாநிதி ஒன்றும் யோக்கியம் கிடையாது. கருணாநிதிக்கு 3 சம்சாரம், அது போக திரைப்பட நடிகைகளோடு அவருக்கு வந்து கள்ள தொடர்புலாம் இருந்துச்சு. அதே மாதிரி இன்னைக்கு திமுக அமைச்சர்கள் இருக்காங்க. பெரிய கருப்பன், ராஜகண்ணப்பன் உள்ளிட்ட பல அமைச்சர்கள் பாலியல் வழக்கில் சிக்கியிருக்காங்க, பாலியல் புகாரில் சிக்கியிருக்காங்க. அவங்களுடைய வீடியோலாம் வைரல் ஆகிருக்கு. இவங்க வச்சிருந்த அந்த திரைப்பட நடிகைகள் வீட்டில் அமலாக்கத்துறையே சோதனை நடத்தியிருக்கு. அடுத்ததாக இன்னைக்கு திமுகலேருந்து வார்டு கவுன்சிலர்லேருந்து எம்எல்ஏலேருந்து எம்பி, நம்ம திருச்சி சிவா எம்பி சசிகலா புஷ்பாட்டை வந்து டெல்லி விமான நிலையத்தில் செருப்படி வாங்கினாப்புல. இந்த மாதிரி திமுக காரவங்க நிறைய பேர் பாலியல் புகாரில் சிக்கியிருக்காங்க. திமுக பெண் தலைவர்களும் இதில் வந்து பாலியல் புகாரில் சிக்கியிருக்காங்க. இந்த விஷயங்களை பூரா தோண்டி தமிழ்நாடு முழுக்க பரப்பி அவமானப்படுத்துறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அவதூறாக பரப்புறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. சீமான் என்கிற தேன்கூட்டில் நீங்கள் கல் எறிஞ்சிருக்கீங்க, அதுக்குரிய வினையை கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கி திமுக காரவங்க செய்கிற பாலியல் பிரச்சனை, ஞானசேகரன் உள்ளிட்ட பெரிய கருப்பன், ராஜகண்ணப்பன், அண்ணாதுரை, கருணாநிதி, அன்பழகன், பெரியார் உள்ளிட்ட பல திராவிட கழக தலைவர்கள், பொறுப்பாளர்கள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கவுன்சிலர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவங்க பண்ணுற இந்த பாலியல் பிரச்சனையை பூரா தொகுத்து தமிழ்நாடு முழுக்க ஊடகங்களில் வெளியிட்டு வைரலாக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. திமுக புரிஞ்சுக்கணும். ஒரே விஷயம் புரிஞ்சுக்கணும், திமுக ஒரு யோக்கியமான கட்சி கிடையாது. திமுக யோக்கியத்துக்கும் திமுகவுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. பாலியலையும் திமுகவையும் பிரிக்க முடியாது. சரிங்களா?
பாலியலையும் திமுகவையும் பிரிக்க முடியாது. யோக்கியத்துக்கும் திமுகவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதை முதல் புரிஞ்சுக்கிறோம். நடிகை ஆண்ட்ரியாவை கூட்டிகிட்டு போய் கருக்கலைப்பு பண்ணது யாருன்னு தெரியும். பல பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு திமுகவில். அந்த திமுகவில் ஓடிட்டு இருக்க பாலியல் பிரச்சனைகளை பூரா வெளியில் சொன்னோம்னா திமுக தலைகாட்டி நடக்க முடியாது. அதை புரிஞ்சுக்கொள்ளணும். ஒரு தேன்கூடு அமைதியாக இருக்கும், தேனை உறிஞ்சி தேன் சேகரிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த தேன் கூட்டில் வந்து நீங்கள் கல் எறிஞ்சிட்டீங்க, அதுக்குரிய வினையை திமுக கண்டிப்பாக அறுவடை செய்யும்.